இங்கே இடுப்பு வலிக்கு இங்கே பாயிண்ட் இருக்குது, லொக்கேஷன் பாயிண்ட் இருக்குது.
ம் ம்
ஓகேயா? அண்டகாலம்னு ஒரு புள்ளி இருக்குது, அதை வச்சு ஜஸ்ட் ஒரு தட்டு.
ம் ம்
ஸோ இங்கே ஒரு தட்டு. மெய்தீண்டா கால வரும். இது நோக்க ஒரு மனுஷன் ஒருத்தரை பார்த்தே நோயை குணப்படுத்துறது, அது பாசிபிளா அப்படின்னா கேட்பாங்க.
ம் ம் ம்
It is very very possible. இப்படி கோடு வழிச்சா ரெண்டு சந்திக்கின்றன தான் அந்த வந்து திவலைக்காலம்னு சொல்கிறோம். இதில் வந்து லைட்டாக வர்ம வளம் செய்கின்ற பொழுது ஹார்ட்டில் பிளாக் இருந்தாலே சரியாக போயிடும். ஒரு 4 புள்ளிகள் இருக்குது, அந்த 4 வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம் ம்
அந்த வர்ம புள்ளிகளை ஜஸ்ட் லைட்டாக டச் பண்ணாலே போதுமானது, அவங்க மயங்கி விழுந்துருவாங்க எதிராளி.
ம் ம். யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் அந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு பொன் அண்ணாதுரை சார் கூட இருக்கேன். எந்த ஊர்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நெய்வேலி மாவட்டம் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் வந்து வர்மக்கலையில் ஆசான்னு சொல்லி நிறையா தடவை நானே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வர்மக்கலைனா என்ன சார்?
வர்மக்கலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வைத்திய முறை.
ம் ம்
இது தமிழுடைய பாரம்பரிய வைத்திய முறை.
ம்.
இது வந்து சித்த மருத்துவம் இருக்கு இல்லையா, சித்த மருத்துவத்தினுடைய ஒரு பகுதி தான் வர்மக்கலை.
ஓகே ஓகே.
இந்த வர்மக்கலையில் வந்து என்ன பண்ணோம்னா நம்ம மூன்றாக பிரிக்கிறோம்.
ம்
போர்முகம், தற்காப்பு முகம், வைத்திய முகம். போர்முகம் என்று சொன்னால் சண்டை போடுறது, நீ என்ன பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படி சண்டை போடுறது, அல்லது எதிர் நாட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் கூட சண்டை போடுறது வந்து அது வந்து போர்முகம் சொல்கிறோம்.
ம் ம் ம்
தற்காப்பு முகம் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்.
ம்
ஒருத்தர் நம்ம தாக்க வரான்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து எப்படி காப்பாற்றிக்கிறது. இப்போ நிறைய பெண்கள் வந்து தனியாக போகிறாங்க, அப்போ சில பிரச்சனை நடக்குது இல்லையா, அந்த உயிரிழப்பை தடுப்பதற்கு ஒரு 4 புள்ளிகள் இருக்குது, அந்த 4 வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம் ம்
அந்த வர்ம புள்ளிகளை ஜஸ்ட் லைட்டாக டச் பண்ணாலே போதுமானது, அவங்க மயங்கி விழுந்துருவாங்க எதிராளி.
ம் ம். தற்காப்புக்காக.
தற்காப்பு இது செல்ஃப் டிஃபென்ஸ் தான், செல்ஃப் டிஃபென்ஸ் தான் இது.
ம் ம்
தற்காப்பு முகம் சொல்லி அதான் செல்ஃப். 4 புள்ளி இருக்குது, 4 வர்மத்தில் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு அடிச்சாங்கனாக்க கீழே விழுந்துருவான். நம்ம வந்து நம்ம உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு ஏற்படாம பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
ஒன்று. இன்னொன்று கேட்டிங்கன்னா, அப்படி அவங்க தற்காப்பு பண்ணி அவங்க அடித்து கீழே விழுங்க வந்துட்டாங்கனாக்கா அவனை எழுப்பி விட்றணும், அப்படி வரக்கூடாது.
ம் ம் ம்
ஓகேவா? அது வந்து தற்காப்பு முகம் சொல்கிறோம். வைத்திய முகம் என்று சொன்னால் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது.
ம்
இப்போ ட்ரீட்மெண்ட் சொன்னால் நம்ம வந்து ஒரு புள்ளி, ஒரு வர்ம புள்ளி இருக்கு இல்லையா, அந்த வர்ம புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக, வர்ம வைத்தியம் செய்வதன் மூலமாக நம்மளுக்கு வந்து என்னாகும், அந்த பிரச்சனை நோயிலேருந்து வெளில வந்துடலாம். இப்போ ஒரு பாயிண்ட் இருக்குது, அது திவலை காலம்னு பேர்.
ம்
இங்கே பார்த்தீங்களா, இந்த நிப்புலேருந்து மேலே இந்த அக்கல் இருக்குல்ல, அதுலேருந்து இப்படி கோடு வழிச்சா ரெண்டு சந்திக்கின்றன தான் அந்த வந்து திவலை காலம்னு சொல்கிறோம்.
ம்.
இதில் வந்து லைட்டாக வர்ம வளம் செய்கின்ற பொழுது ஹார்ட்டில் பிளாக் இருந்தாலே சரியாக போயிடும். அந்த ஹார்ட்டில் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாக போயிடும். அதனால் அட்டாக் பண்ணால் டேஞ்சர்.
ஓகேவா?
ம் ம்
அட்டாக் பண்ணால் டேஞ்சரு. ஸோ இது மாதிரி இந்த வர்ம வைத்தியத்தை வந்து நம்ம வந்து வைத்திய முகமாக பண்ணுறது நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இப்போ இந்த ஷோல்டர் பெயின் தூக்க முடியலை அப்படின்னு சொன்னால், அந்த ஷோல்டர் வந்து தூக்க முடியலைன்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புஜ வர்மம், அங்கிட்டு கம்புக்குழி வர்மம்.
ம் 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 ம்
இந்த இடத்துல புஜ வர்மம் இருக்குது, இங்கே வந்து கம்புக்குழி வர்மம் இருக்குது. இதுக்கு நேராக பின்னாடி இது ரெண்டையும் ஃபுல்லாக வர்மம் பண்ணிவிட்டு இங்கேருந்து கை பெருக்கவுளி, இந்த கை பெருக்கவுளியை நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கையை ரைஸ் பண்ணிடுவாங்க, ரைஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஓ, ஓகே ஓகே, சூப்பர். ம் ம்
ஸோ அந்தளவுக்கு எஃபெக்டிவாக நம்முடைய முன்னோர்களும் அந்தளவுக்கு தெரிஞ்சு அறிஞ்சு நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஸோ இதில் வந்து நோக்கு வர்மம் இருக்குது, மெய்தீண்டா கால வர்மம். இது நோக்கு வர்மம்னு சொன்னா ஒருத்தரை பார்த்தே நோயை குணப்படுத்துறது, அது பாசிபிளா அப்படின்னா கேட்பாங்க.
ம் ம் ம்
It is very very possible.
ம் ம் ம்
ஒரு புள்ளியை பார்த்துட்டு நம்ம டெமோ படி கூட காட்டணும் ஒருத்தருக்கு, நாடியை பற்றி பாருங்கன்னு சொல்லி, இந்த நாடி வந்து கம்மி இருக்குது, அந்த நாடியை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு வர்ம புள்ளி இருக்குது.
ம் ஓகே.
அந்த வர்ம புள்ளியை வந்து நான் வந்து அப்படியே கண்ணாலே பார்த்தேன், பார்த்துட்டு திருப்பி போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா பார்த்தா நார்மல் வந்துச்சு.
ம் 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 Super sir, super.
அது மாதிரி அது வந்து இது வந்து நோக்கு வர்மம். நம்ம கண்களில் வந்து அவ்வளவு பவர் இருக்குது,
ம் ம்
பவர்.
இந்த படத்தில் கூட, ஏழாம் அறிவு படத்தில் கூட.
உங்க யா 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 அந்த அது பார்த்தா ஏதோ அப்படி பண்ணுவான் போது அடிப்பான். அது it is giving instruction through the eyes.
ஆமாம், அது மாதிரி. ம் ம் O, okay okay.
அது உண்மை, ஏழாம் அறிவியல் படத்தில் உண்மை அது.
ம் ம்
இப்போ இதில் வந்து இப்போ நம்ம வாழும் சமகாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுரை ராஜேந்திரன் இருக்கார்.
ம்
நீங்கள் இந்த மதுரை ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான இப்படி பாப்பாரு கீழே விழுந்துருவாங்க, இப்படி பாப்பாரு கீழே விழுந்துடுறாங்க.
ம் ம்
ஸோ அந்தளவுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணல, நான் வைத்திய முகத்தை மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து போர் முகத்தை இப்படி பார்ப்பார், அப்படி கீழே விழுந்துடுறான். இது என்னடா அது பெரிய ஆச்சரியமானு சொல்லிட்டு மெய்தினா காலத்து என்ன பண்ணார்னா, இங்கே இருந்துட்டு ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒரு ஆள் நிற்க வச்சுட்டு இங்கேருந்து பண்ணுறாரு, அவன் கீழே விழுறான்.
ம் ம் ம்
இதேமாதிரி பிரகாசம் குருக்கள்னு ஒருத்தர் இருக்காங்க, எங்கே கேரளாவில் இருக்காங்க.
சரி சார்.
அவர்கிட்ட அவர் என்ன பண்ணுறாருன்னா இப்படி பார்த்தானா விழுந்துடுறான்.
ம்
இப்போ நம்ம மாதிரி சேனல் மாதிரி ஒரு சேனல் மாதிரி டிவியில் வந்து அவர் எடுக்க போனாங்க. எடுக்க போயில வந்துட்டு சரி இதெல்லாம் உங்கள் சிஷ்யர்கள், உங்களை பார்த்தாலே பயந்துட்டு கீழே விழுந்துடுறான், நான் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தா டாக்டர் கூப்பிட்டு போகிறாங்க.
ம் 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 ம்
அந்த சித்தா டாக்டரை போயிட்டு நிற்கிறாரு, அவர் பார்க்குறாரு, சித்தா டாக்டர் கீழே விழுந்துட்டார்.
ஓஹோ.
என்னடா அது அதிசயம் போச்சு. அந்த வீடியோகிராஃபர் இருக்கார்ல, நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவர் போனார்.
ம்
அவரு அப்போ இந்த நோக்குறும் கண்கள் மூலமாக அந்த ஒரு புள்ளியை, ஒரு வர்ம புள்ளியை தூண்டுவதற்கான உத்திகளை நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அது இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாது.
ம் ம் ம்
அது வந்து அது என்ன பண்ணணும்னு சொன்னால், அது வந்து ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், தியானம், மெடிடேஷன், நம்மளை வந்து நம்ம உள்ள தூய்மை, உடல் தூய்மையோட உள்ள தூய்மை இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும் போகணும்.
ம் ம்
அது மாதிரியெல்லாம் நினைக்கிறப்ப இதாகும். அது மாதிரி மெய்திண்டா காலபுரம் என்று சொன்னால் உடம்பை பார்க்காமையே ட்ரீட்மெண்ட் பண்ணுறது.
ம் ம் ம்.
அவன் பார்க்க முடியாது, அவங்க கேச்சிருப்பாங்க, இங்கேருந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது.
ஓகே.
அது மாதிரி இருக்குது உத்திகள்லாம். இப்போ நான் வந்து இப்போ வந்து வெளிநாட்டில் ஒருத்தர் வந்து இருக்கார், அவருக்கு வந்து இடுப்பு வலிங்கிறாரு.
ம்
நான் இங்கேருந்து மெய்தில் கிளம்புனா டக்குனாரு, டக்குன்னு அவருக்கு வந்து இடுப்பு வலி சரியாக போச்சு.
ம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்பீங்களா நீங்கள்? அவங்கள்ட்ட பேசுவீங்களா?
பேசுவோம், அவன்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்கே பிரச்சனை கேட்டுட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைச்சிட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்காரஞ்சு இது பண்ணுறது.
ம் ம். ஓகே.
இதை வந்து இது பண்ணுறப்ப பண்ணி சரியாயிடும். வெளிநாட்டில் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கஜா புயல் வந்து இல்லையா, 25,000 பணம் கொண்டு வந்தது மக்கள் பண்ணுறதுக்காக.
ம் ம். ம் ம்.
அப்போ நிறைய நம்ம மாணவர்கள்லாம் நிறைய பேர் பணம் கொடுத்து நாங்கள் கஜா புயலுக்கு வந்து எல்லா தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கள் ஊரில் ஒரு 3000 குடும்பங்களுக்கு ஃபஸ்ட்டு முதல் நிலையில் அரசாங்கம் செய்வதற்கு மூலமாக ஒரு 5 கிலோ அரிசி கொடுத்தோம் எல்லார் வீட்டுக்கும்.
Super sir. அருமை.
அப்புறம் டீசல் பம்பு செட் இருக்கு இல்லையா, டீசல் பம்பு செட் வச்சு தண்ணி ஏற்றிக்கிறதுக்கு அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10,000 கொடுத்தேன்.
ம் ம் ம். ஓ.
அதுக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு 75% தான் கூட. இது மாதிரியே நம்முடைய பெனிஃபிட் அடைஞ்ச நம்முடைய மாணவர்கள் இது மாதிரி பெனிஃபிட் வச்சவங்கன்னா அவர் வந்து இந்த இது பண்ண இல்லையா, நம்ம வெளிநாட்டில் இருக்கவர் இங்கேருந்து வரோம் பண்ண இல்லையா, அவர் வந்து இவ்வளோ சரி பண்ணிட்டீங்க சார் சொல்லிட்டு இது பண்ணியாச்சு.
ம் ம் ம்.
இப்போ நான் ஒரு சொல்கிறேன், இந்த இன்சிடென்ட் சொன்ன இதை இப்போ சொல்கிறப்ப நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வேறு மாதிரி வரும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இது வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம், அதை வந்து நீங்கள் சரி பண்ணுங்க சார் சொன்னோடனே சரி இங்கே நீங்கள் படுத்துக்கிட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, நீ படுத்துக்கிட்டு என்னாச்சு இங்கே இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு.
ஓகே. ம் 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 ம்
இந்த அம்மா இந்த பொண்ணு படுத்துட்டு இருக்கு, நம்ம இங்கேருந்து பண்ணுறோம். அவங்க அம்மா போயிட்டு அந்த ரூமுக்கு போயிருக்காங்க, என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சான். ஒரு மாதிரியா பாசிட்டிவாக இருக்குது சார், அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது சார் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம செய்கிறப்ப நல்லாயிருக்கும். இது வந்து உள்ள தூய்மை, உடல் தூய்மையோட உள்ள தூய்மை நிறையா இருக்கணும்.
ம் ம்
மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும், அவங்க நல்லா போகணும்னு நினைக்கணும். இது மாதிரி நம்ம எதையுமே பிரதான இப்போ நம்மளுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து இவங்க எந்த விதத்தில் நல்லா போகணும், இவர் இந்த பேஷண்ட்டு வர்மம் பண்ணீங்களா, அக்குபஞ்சர் பண்ணீங்களா, இல்லை சூஜோக்கு அக்குபஞ்சர் பண்ணீங்களா, இல்லை காது அக்குபஞ்சர் பண்ணி எதை பற்றியும் எங்களுக்கு கிடையாது.
ம் ம் ம்
என்ன உணவு மேலாண்மையா, இல்லை உள்ள மெடிசன் கொடுக்குறோமா, எதுவுமே அது அவங்க நல்லா போகணும்.
ம் ம்
அந்த மாதிரி நோக்கம் பண்ணி தான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இப்போ எங்களுடைய கொள்கை, ஒரு பேஷண்ட் ஒரு ஸ்டூடெண்ட் வர்றாங்க, அவங்க எவ்வளோ பணம் கட்டுறான்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
இந்த கோஆர்டினேட்டர் தான் வாங்குவாங்க. ஒருவேளை ஒரு குறைஞ்ச கொஞ்சம் கட்டலை, அவங்களாம் சரியாக சொல்லாமல் சொல்லிக் கொடுக்காம வந்துடக்கூடாது, அவங்கள வெறுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ஃபைனலாக எக்ஸாம் எழுத போயில தான் யார் யார் எவ்வளோ கட்டியிருக்காங்க பேலன்ஸ் எனக்கு தெரியும்.
ம் ம்
உண்மையிலேயே அந்த பயிற்சி கொடுக்கும் தெரியும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அவங்க எவ்வளோ கட்டிருக்காங்கன்னு தெரியாது. டோட்டல் தான் இவ்வளவு கட்டியிருக்காங்க சார் சொல்லுவாங்களே ஒழிய நான் யாரை கட்டணும்னு சொல்லான்னு சொல்லிடுவேன்.
ம் ம்
இன்னும் பேஷண்ட்டுக்கிட்ட வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னு சொன்னால், பேஷண்ட்டை வந்து காசு நான் வாங்க மாட்டேன், கோஆர்டினேட்டர் தான் வாங்குவாங்க.
ம் ம். ஓகே.
அவங்க கோஆர்டினேட்டர் தான் முடிவு பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட கொஞ்சம் வசதி கம்மி இருக்கா கொஞ்சம் வாங்கிருங்க, கொஞ்சம் நடுத்தர வசதியாக அதை கொஞ்சம் கூட வாங்கிருங்க, வசதி படித்தவங்களாம் உண்மையான ஃபீஸ் வாங்குவாங்க.
ம் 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 ம்
இதையும் என்ன சொல்லாதீங்கன்றவேன்.
ம்.
ஏன்னு கேட்டால் ஒருவேளை நானும் மனுஷன் தானே, நான் அதை குறைச்சி ஃபீஸ் கட்டினாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக பண்ணக்கூட நினைச்சிடக்கூடாது இல்லையா, நினைக்க மாட்டேன், அதனால எனக்கு தெரியவே வேண்டான்றுவேன்.
ம்.
அப்போ வந்து இதுதான் உள்ள தூய்மைங்கிறது.
ஆ, கரெக்ட் சார். சூப்பர். ம்.
அவங்க நல்லா போகணும்னு நினைக்கிற எண்ணம் இருந்துக்கிட்டு நீங்கள் இதை பண்ணுறப்ப நல்லா போகும். அது மாதிரி நிறையா 108 நாட்கள் வந்து நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணணும், அந்த இறைவனுடைய அருள் வேணும், இறைசக்தி வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் இதெல்லாம் வந்து வெற்றி பெறும்.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து இந்த மெய்தீண்ட காலம் நோக்கருவம் இது மாதிரி உள்ளது இருக்குது.
ஓகே. ம் ம்.
ஸோ அது இல்லாமல் இன்னும் அவங்க வியூஸ் நம்புகிறாங்க, நம்மளே இதை பற்றி கவலை கிடையாது, சொல்ல வேண்டியது என்னோட கடமை. இப்போ வேதாரண்யத்தில் வந்து ஒரு அம்மா படுத்த படுக்கையாக இருக்காங்க.
ம் ம்.
படுத்த படுக்கையாக இருந்தவொடனே நான் அவங்க வந்து என்னை ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா உங்கள் வீடியோலாம் பார்த்துட்ருக்கேன், நான் படுத்த படுக்கையாச்சும் பண்ணுங்கன்னு சொன்னால் இங்கேருந்து நான் அவங்க முகத்தை பார்த்து கிடையாது, வீடியோ வந்த தான் நேரடியாக பார்த்து கிடையாது.
ம். ம் ம்.
இங்கேருந்து நான் வந்து மெய்தண்டா காலம் பண்ணுறேன், 10 நாள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Super sir.
அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை ஓகேங்களா.
ம் ம்.
அந்த நம்ம பண்ணையில் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் பிரெயின் கெமிக்கல்லாம் சுரக்க வைக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்ட்ரெங்தன் ஆயிடுறாங்க.
ம் ம்.
இது வந்து மாயாஜாலம்லாம் கிடையாது, இதுதான் உண்மை.
ம்.
அப்புறம் வந்து ஐயா எனக்கு வந்து இந்த குடிசை வீட்டில் இருக்கேன், எங்களுக்கு வந்துட்டு இதை இது பண்ணுறதுக்கு வந்து காசு கொடுங்க சொன்னாங்க. நான் வந்து சொல்லி நினைக்கிறேன். நான் போயிட்டு அவங்களுக்கு ஒரு 10,000 ருபீஸ் கொடுத்தோம், 10,000 கொடுத்தோம். இன்னும் 10,000 சொன்னாங்க. நண்பர் ஒரு 10,000 கொடுத்தாரு, அது 20,000 கொடுத்தா அந்த வீட்டை கடிக்க சொன்னோம்.
ம் ம் ம்.
அந்த கீத்து சின்ன வீட்டில் தான் இருக்காங்க.
ம்.
அது கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் போய் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறோம். இது மாதிரி நம்ம இயன்ற அளவு மன தூய்மை, உள்ள தூய்மையை இதை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் அந்த நோக்கு வரும், எதிராக ஒர்க் அவுட் ஆகும்.
Okay okay.
அது இல்லாமல் நீங்கள் வந்து மேனுவலாக பண்ணுறது எந்த பிரச்சனை, இதுக்கு வந்து மாத்திரையும் முத்திரையும் முக்கியமானது.
ம். ம் ம்.
வர்மக்கலையில் மாத்திரையும் முத்திரையும் முக்கியமானது. எந்த முத்திரையில் பண்ணுறீங்க? முத்திரை என்பது எப்படி பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்களா, இந்தியன் படம் பார்த்தீங்களா, அது மாதிரிங்களா, இல்லை இதில் அழுத்தம் கொடுக்குறீங்களா, இதில் அழுத்தம் கொடுக்குறீங்களா, இப்படி பஞ்சு பண்ணுறீங்களா, இப்படி நிறைய முத்திரைகள் இருக்குது.
ம் ம். இந்தியன் படத்தில் டைப் இருக்கு. ம் ம்.
மாத்திரைங்கிறது அளவு, அது எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அளவு.
ம்.
அந்த அளவு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக நல்லா போயிடும். அது இல்லாமல் இந்த வர்மக்கலைக்குன்னு ஸ்பெஷல் டூல்ஸ் இருக்குது. அந்த டூல்ஸ் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ம் ம்.
அது இடுப்பொலி இதுக்கெல்லாம்.
ஓகே.
அதுக்கு இன்னொரு கேஸ் ஸ்டடி சொல்ல விரும்புகிறேன். சிபிடிஆர்னு வைக்கிறேன். அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அனுபவத்தில் ஒரு டெவலப் பண்ணுறாரு.
ம் ம்.
அவருக்கு இடுப்பொலி என்ன பண்ணார், இடுப்பொலிக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
ம் ம்.
3.5 லட்ச ரூபா கட்டிங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். ம்.
யாரும் சாரை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்க.
ம்.
வந்தோடனே ஒரே தட்டு, ஒரே அடி, அந்த வர்ம தட்டுதல் பண்ண சரியாச்சு.
ம்.
நோ ரெக்கரன்ஸ் அட்டால். 4 வருஷம் கழிச்சு நோ ரெக்கரன்ஸ் அட்டால், திருப்பி வரவே இல்லை.
Super sir, super super. ம்.
ஸோ அது மாதிரி நிறைய அதில் வந்து உத்திகள் இருக்கிறது. அப்புறம் என்னை வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க கூப்பிட்டாங்க.
ம்.
என்னை வந்து இங்கே வந்து ஒரு அந்த கவர்மெண்ட்டு ஆர்கனைசேஷன் சிவிஆர்டின்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
அங்கே வந்து நிறைய அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் வந்து உள்ள அங்கம் அது.
ஓகே.
அப்புறம் போய்ட்டு அவங்க பர்மிஷன்லாம் டெல்லியெலாம் பர்மிஷன் வாங்கி இப்போ அவங்க ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நான் நிறையா போய்ட்டு அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணி நிறைய பேருக்கு அந்த உடனே இன்சிடெண்ட்டாக இடுப்பொலியா வா உட்காரு, ஒரு அடி, கையை தூக்க முடியலையா வா, கையை தூக்க வச்சு தூக்கி வச்சு வச்சு ஓகே, தலைவலியா இந்தா அழுத்திக்கோ சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணோம்.
ம். ம் ம். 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 ம்
எல்லாம் மிராக்கலாக இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ப முடியாது தான், ஆனால் நம்பி தான் ஆகணும். நம்முடைய முன்னோர்களுக்கு அவ்வளவு நாலேஜ், அறிவாற்றல் இருக்கிறது.
ம் ம்
அதை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதை முறையாக பயின்று நம்ம பண்ணுறப்ப உங்களுக்கு எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா நிச்சயமா.
இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த வர்ம கட்டைகள்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன்.
Okay sir. தம்பி.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வர்மத்துக்கு வந்து வர்ம தட்டுதலுக்கு வந்து பயன்படுத்துகிற ஸ்பெஷல் டூல்ஸு. இது ரொம்ப பக்குவமாக கையாளணும்.
ம்
அந்த மாத்திரை முத்திரை இல்லையா, அது மிக முக்கியமானது.
ஓகே. ஆமாம் சார். இது என்ன பண்ணுறது சார் வச்சுட்டு இது எப்படி?
இப்போ உங்களுக்கு இடுப்பு வலிக்கு நான் எப்படி பண்ண டெமோ பண்ணி காட்டுறேன். இங்கே திரும்புங்க.
ஓகே.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே இடுப்பு வலிக்கு இங்கே பாயிண்ட் இருக்குது, லொக்கேஷன் பாயிண்ட் இருக்குது.
ம் ம்
ஓகேயா? அண்டகாலம்னு ஒரு புள்ளி இருக்குது. அதை வச்சு ஜஸ்ட்டு ஒரு தட்டு.
ம் ம்
ஸோ இங்கே ஒரு தட்டு, இங்கே வந்து அப்படி தட்டிட்டு வச்சுக்கோங்களேன், சரியாக போயிடும்.
ம் ம்
இப்போ இது இந்த ஸ்பைனல் ரீஜன் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் லைட்டாக அப்படியே தட்டிட்டு வரணும். இது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு என்ன சரியாக போய் இது வந்து முறையாக பயின்றவங்க தான் பண்ணணும். சும்மா நீங்கள் பண்ணிடக்கூடாது, உன்னோட கொண்டாயிரும்.
Okay okay sir, okay sir,
ஓகேவா? இது மாதிரி இது வந்து இந்த டூல்ஸை வந்து மாதிரி பயன்படுத்திக்கிறோம்.
okay sir.
So பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்துட்டு
ம் ம் இந்த சுத்தியை பார்த்தா அந்த நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, கோர்ட்டில் அடிப்பாங்களே ஆர்டர் ஆர்டர் அது மாதிரி இருக்குது.
<laughs> அது மாதிரி தான் இருக்கு.
Okay sir, next sir, next.
இது வலிக்கு வந்து கொடுக்குற நீதி.
ம் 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 ஒரு
இது வந்து வர்மம் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷரோட சம்மந்தப்பட்டது. இது ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் பாருங்கள், திரும்புங்க.
ம் ம்
இதை வந்து ஜஸ்ட்டு இப்படி ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும். ஃபுல்லாக அந்த இடுப்பு வலி, நீங்கள் காரில் டிரைவிங் பண்ணிட்டு வந்தீங்களா, அந்த வழியெல்லாம் சரியாக போயிடும்.
நல்லா இருக்கு,
ஓகேவா? இது வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஆண்களுக்கு ஆண்களும் பெண்களுக்கு பெண்களும் பண்ணுவோம்.
செம்மையாக இருக்கு.
ஸோ இதில் வந்து வர்ம ஆயில் இருக்குது.
ஓகே சார், ஓகே,
அந்த ஆயிலை தடவி நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி
சூப்பராக இருக்குது சார்.
ஓகே, இது மாதிரி நிறைய இயற்கை வைத்தியம் வாங்க. இது மாதிரி இயற்கையாக நம்ம உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியே அதை தூண்டி விட்டு சரி பண்ணுறது தான் அந்த வர்ம வைத்தியம்.
ம் ம் சூப்பர் சூப்பர். ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரத்த ஓட்டம், வலியும் வேதனையும் என்றால் என்ன?
ஓகே சார், சூப்பர். ம் ம்
இரத்த ஓட்டம் குறைவாக தான் வலி வேதனை.
ம் ம்
இரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது அல்லது ரத்தத்தில் போதுமான உயிர் சத்துக்கள் இல்லை.
ம்
ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ரத்தத்தில் வந்து நிறைய உயிர் சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு செல்களுக்கும் ஒன்று ஒன்று வேணும், அதை எடுத்துக்கிறோம்.
ம் ம்
இப்போ இது ஒரு தள்ளுவண்டியில் வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்து வர்றாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லா வீட்லையும் ஒரே மாதிரி வாங்குறாங்க.
இல்லை இல்லை.
இவங்களுக்கு என்னதையும் அதை வாங்கிக்கிறாங்க, பக்கத்துல அதை வாங்கிக்கிறாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு தள்ளுவண்டி வர்றாரு, ஒரு வெஜிடபிள்ஸ் இல்லை, தேவையான வெஜிடபிள்ஸ் இல்லை, அப்போ யாருக்குமே பயன்படாது இல்லையா?
ம் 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 நிச்சயமா நிச்சயம்.
அதுபோல் ரத்தத்தில் எல்லா சத்துக்களும் இருக்க வேண்டும். அது உணவு மேலாண்மை. உணவு இப்போ உணவு தான் மிக முக்கியமானது.
ம் ம்
அந்த உணவு வந்து நல்லா எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறப்ப உங்களுக்கு முழு ஆரோக்கியம் கிடைக்கும். இதை வந்து பண்ணிக்கலாம். முறையாக பயின்ற வர்மக்கலை நிபுணர்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து இது படிக்கலாம்.
ஓ, சூப்பர் சூப்பர். இப்போ இந்த உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்துட்டு இந்த வர்மாவில் வந்து தீர்வு இருக்கா?
தீர்வு 108 புள்ளிகள் இருக்குது.
ம் ம்
இந்த 108 புள்ளிகளில் வந்து எதுக்கு எதை பயன்படுத்துகிறோம்? இப்போ நம்ம அலோபதியில் வந்து ஒரு காய்ச்சல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேராசிட்டமால், ஒரு வலிக்கு ஒரு ப்ரூ பண்ணு, ஒரு அமாக்சிலின், ஒரு ஒரு டைஜீனு செரிக்கிறதுக்கு ஒரு பீக்கா சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வியாதிக்கு இந்தந்த வர்ம புள்ளிகளை தூண்டணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம் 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 ம். Okay okay ஓகே சார், இந்த வர்மா நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லி தருவீங்க?
அது தூண்டுறப்போ உங்களுக்கு சரியாக போயிடும். வர்மா வர்மா கற்றுக்கலாம்.
ம்.
ஆனால் வர்மா கற்றுக்கிறதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது.
அது என்ன விதிமுறைகள் சார்?
எவ்வுயிரையும் தன்னுயிர் போல் கருதுவோனா இருக்க வேண்டும்.
ம் ம்.
எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் கருதுவோனா இருக்க மட்டும்தான் இதை சொல்லிக் கொடுக்கணும்.
Okay okay.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அடித்தடி பயன்படுத்தி ஒரு தாத்தா வராரு, அவர் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவார், டப்புக்கு டப்புக்குன்னு அடித்து ஆளை காலி பண்ணிடுவார்.
Ah okay
அப்போ எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் கருதுவோனா இருக்க வேண்டும், இரக்க குணமாக இருக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய எண்ணம் இருக்க வேண்டும்.
okay. ம்
அது மாதிரி இருக்கவங்களுக்கு இதை வந்து சொல்லிக் கொடுப்போம். இது முறையாக அவங்க படிச்சுட்டு அவங்க தீட்சை வாங்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இன்னும் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆசான வீட்டில் ஈராண்டு வருஷம், அப்போ ஈராறு வருஷம் காத்து, ஈராறு வருஷம் காத்தா 12 வருஷம் போயிட்டு ஆசான வீட்டில் இருக்கணும்.
ம் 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 ம்.
ஆசான வீட்டில் இருந்து நீங்கள் கற்றுக்கிறணும், பணிவிடையெல்லாம் படிக்கணும்.
அங்கே போய் பணிவிடைகள்லாம் செஞ்சு அவங்களுக்கு அவங்க மனசில் இடம் பிடிச்சி அதுக்கப்புறம் இவன் உண்மையானவன் தான், பரவாயில்ல கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசான் வந்து அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கற்றுக் கொடுப்பாரு.
ஆமாம் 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 அப்படின்னு சொன்னா தான் கற்றுக் கொடுப்பாரு.
பா.
இன்னொரு சிறப்பு செய்தி, உண்மை இது வந்து திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார்.
ம் ம் ம்
ஃபோன் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் உங்களுடைய வீடியோலாம் பார்த்தேன் சார், ரொம்ப நல்லா இருக்கு சார், ஒளிவு மறைவுன்னு சொல்லியிருக்காங்க சார், சொல்லிக் கொடுக்குறீங்க சார், எங்கள் அப்பா வந்து வர்மக்கலை ஆசான் சார், எனக்கே சொல்லித்தராமல் அவர் போயிட்டார் சார்னு சொல்லிட்டு உங்களை வந்துட்டு இந்த சமகாலத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு மாபெரும் ஆசான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பாட புத்தக நூலில் வந்து உங்களை வந்து போடுறதுக்கு நாங்கள் சிபாரிசு பண்ணுறோங்க சார் அப்படின்னு சொல்லி திருச்சியில் வந்து ஒரு நண்பர்கள் குழு அதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்.
ஸோ அது மாதிரி நாம் வந்து ஒளிவு மறைவே கிடையாது.
சூப்பர். ம்
இது வச்சுக்கணும் போகணும் வரணும் அதெல்லாம் கிடையாது. சிலதை ஏன் சொல்லிக் கொடுக்க முடியும்னா அவன் தவற பயன்படுத்துறதுக்காக அதுவும் சிலது சொல்லிக் கொடுப்போம் இல்லையா.
ம் ம்
மற்றபடி ஒளிவு மறைவுங்கிறதே கிடையாது. டிரான்ஸ்பரன்சி தான். இது என்னங்க இப்போ மறைச்சி வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது.
ம்.
கேட்குறீங்க, நாலு பேர் பயன்படட்டுமே, உலக மக்கள் நல்லா இருக்கட்டுமே, அது மாதிரி தான்.
நிச்சயமா சார், நிச்சயமா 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 சார்.
இது தவறாக பயன்படுத்துவது மட்டும்தான் சிலதை சீக்கிரட் வச்சுருப்பேன் ஒழிய மற்றபடி எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்துருவோம்.
ம். Super super. So இந்த வர்மா வந்துட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு அதை வந்து தவறான வழிக்கும் பயன்படுத்த முடியும். அதே மாதிரி நோய்கள் நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்த முடியும். ஸோ இதை யார் யார் கற்றுக்கணுமோ அவங்கெல்லாம் வந்துட்டு அடுத்தவங்க உயிரை கூட நம்மளோட உயிராக நினச்சி அதை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஐயா சார் சொல்கிறாரு. ஸோ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வளர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வர்மத்தை வந்து கற்றுக்குங்க.
<laughs> okay, நன்றி, வணக்கம்.
Okay, super super. ரொம்ப நன்றி சார்.
சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.
Okay, thank you.